வணக்கம் என் உறவுகளே. தமிழ்நாட்டில் முதன் முதலில் ஒரு பெண் கட்சியை, புதிய கட்சியை துவங்குகிறார். மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஒடுக்கப்படும் பெண் சமூகத்திலிருந்து ஒரு பெண் முதன் முதலில் ஒரு கட்சியை துவங்குகிறார் என்றால் வரவேற்க வேண்டும், மகிழ்ச்சி அளிக்கிறது. அதுவும் ஆம்ஸ்ட்ராங்கோட மனைவி, கொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பற்றி கண்ணீரோடு கண்ணீர் விட்டு விளங்காமல் அவருடைய லட்சியத்தை நான் களத்தில் நின்று சந்திப்பேன், போராடுவோம் என்று ஒரு பெண் புதிய கட்சியை உருவாக்கி அவருடைய கனவை நினைவாக்க விரும்புவதை நாம் வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். மகிழ்ச்சி அளிக்கிறது உறவுகளே. வணக்கம் என் உறவுகளே, நான் உங்கள் சேரி பையன். பூ ஒன்று புயலாகிறது.